இனி போலீஸ் உதவி கிடைக்காது என்கிறது பிரகாஷுக்கு தெரிஞ்சிருச்சு. எப்படியும் மலர்வழியை கண்டுபிடிச்சாகணும். ஆனால் இந்த பென்னி பத்திரத்தை மிஸ் பண்ணிட்டு வந்தது பிரகாஷுக்கு கோபத்தை தூண்டுது. கார் டிக்கியில் பத்திரம் மாட்டிருச்சு. எப்படியும் எடுத்து காயத்ரி கிட்ட கொடுத்து பணம் வாங்கிடலாம்னு நினைச்சு வீட்டுக்குள்ளே வந்த கணேசன் விஜயாவுக்கு பென்னி படும் பாடு பதட்டத்தை உருவாக்குது. காயத்ரி கிட்ட இருந்து தப்பிக்க பிரகாஷ் கிட்ட வந்தா இங்க பிரகாஷும் குமாரும் போட்டு அடிக்கிறாங்க. இதே நிலைமை தான் நமக்கும் வருமோன்னு கணேசன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். விஜயாவோட பணத்தாசை நம்மளை என்ன பண்ண போகுதோன்னு தவிக்கிறான் கணேசன். பென்னி நிலைமையை பார்த்து கணேசன் பின்வாங்கவும் வாய்ப்பு இருக்கு. டிக்கி திறக்கலை, அப்புறம் பேக்கை எடுத்து தர்றேன்னு பிரகாஷ் சொல்ல கணேசன் அவசரப்பட பிரகாஷுக்கு சந்தேகம் வந்து கணேசனை மிரட்ட போனார். அதுக்குள்ள மூர்த்தி வந்து சீனையே மாத்திட்டாரு. அதுபோல் நிச்சயம் அடுத்த சந்தர்ப்பத்தில் கணேசன் மாட்டலாம். ஏன்னா பென்னி நிலைமையை பார்த்து நடுநடுங்கி போய்த்தான் நிற்கிறாங்க கணேசனும் விஜயாவும்.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.